Hello friends, welcome to Sugans Cookery. இன்றைக்கி ஒரு புது இரும்பு தோசைக்கல்லை எப்படி நான்ஸ்டிக் கல்லாட்டம் மாற்றுறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அதுவும் 5 நிமிஷத்தில். இதுதான் நான் புதுசாக வாங்கியிருக்கிற இரும்பு தோசைக்கல். இது வந்து கேஸ்ட் அயன். இதை வந்து ஜஸ்ட்டு ஒரு தடவை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இதுவே நார்மல் இரும்பு கல் அப்படின்னா அதில் வந்து மண் தூசிலாம் இருக்கும். அதனால் ஒரு 2 அல்லது 3 முறை வந்து நீங்கள் ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சி நல்லா கழுவிக்கோங்க. இப்போ அதை நல்லா வாஷ் பண்ணியாச்சு. நம்ம அடுப்பில் வச்சிடலாம். புது கல்லை seasoning பண்ணுறதுக்கு ஸ்டவ்வில் வச்சு நல்லா அந்த ஈரமெல்லாம் காஞ்சதுக்கப்புறம் கல் சூடாயிடுச்சா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் விளக்கெண்ணெய் ஊற்ற போகிறோம். நிறைய பேர் வந்து இரும்பு தோசைக்கல் வாங்குறதுக்கு பயப்படுவாங்க. அது வந்து தோசை ஒட்டி ஒட்டிக்கிட்டு வரும், இல்லை வந்து அதை பழக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற மெத்தடை அப்படியே ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களோட இரும்பு தோசைக்கல்லை 5 நிமிஷத்தில் நான்ஸ்டிக் தோசைக்கல்லாட்டம் மாற்றிடலாம். அதுக்கு விளக்கெண்ணெய் ஊற்றிட்டு அது நல்லா சூடானதுக்கப்புறம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி எல்லா சைடும் வெங்காயம் எண்ணெய் அதெல்லாம் படுற அளவுக்கு பொறுமையாக வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கி இந்த வெங்காயம் வந்து ப்ரௌன் கலர் ஆகும். அப்போ வந்து நல்ல புகை வரும். இந்த புகை வர ஆரம்பித்து ஒரு நிமிஷம் நல்லா திரும்ப வதக்கிட்டே இருங்க. ஒரு நிமிஷம் நல்லா புகை வந்ததுக்கப்புறம் இதில் இருக்கிற வெங்காயத்தெல்லாம் நம்ம எடுத்துடலாம். உங்களோட தோசைக்கல் நார்மல் இரும்பு கல்லாக இருந்தாலும் சரி, கேஸ்ட் அயன் கல்லாக இருந்தாலும் சரி, குழிப்பணியார கல், ஆப்பச்சட்டி எதுனாலும் சரி, நீங்கள் இந்த seasoning மெத்தடை ஃபாலோ பண்ணிங்கன்னா 5 நிமிஷத்தில் உங்களோட இரும்பு கல் பழகிடும். இப்போ இது எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இந்த எண்ணெயில் கொஞ்சமாக வெங்காயத்தை வச்சு தேய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி வெங்காயத்தை வச்சு அந்த ஓரத்தில் இருக்கிற எண்ணெய் எல்லாத்தையும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா புகை வந்ததுக்கப்புறம் நம்ம மாவு ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு தோசை சுடும்போது நல்லா மொத்தமாக ஊற்றிக்கோங்க, அப்போ தான் ஒட்டாமல் வரும். ஸோ இப்போ பாருங்கள், ஓரத்துலலாம் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி போடலாம். ஓரத்துலலாம் பொறுமையாக எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்புங்க. ஸோ பாருங்கள், நம்மளுக்கு ஃபஸ்ட்டு தோசையே சூப்பராக ஒட்டாமல் வந்துருச்சு. 1 அல்லது 2 தோசை சுடும்போது கொஞ்சம் மொத்தமாக சுடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மெலிசாக சுட ஆரம்பிக்கலாம். நான் வந்து இப்போ ரெண்டாவது தோசையும் சுட்டு காட்டுறேன். அதே மாதிரி தோசை சுடுறதுக்கு முன்னாடி வெங்காயத்தை நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தோசை சுடலாம். இது வந்து ரெண்டாவது தோசை. ஃபஸ்ட்டு தோசையை விட கொஞ்சம் பெருசாக ஊற்றி பார்க்கலாம். இரும்பு தோசைக்கல்ல தோசை சுடும்போது உங்களுக்கு தோசை வந்து ரொம்ப கிறிஸ்பியாகவும் வரும். அதே சமயத்தில் உங்களுக்கு சீக்கிரமாகவும் வேகிற மாதிரி இருக்கும். இப்போ ஓரத்துலலாம் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறம் பொறுமையாக நம்ம ஓரத்துலலாம் எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு ஒட்டாமல் அழகாக ஸ்மூத்தாக வருது அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதான், இதை திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ நம்மளோட ரெண்டாவது தோசையும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி ஒவ்வொரு தோசை சுடுறதுக்கு முன்னாடியும் வெங்காயத்தை வந்து நல்லா தேய்ச்சிட்டு தோசை சுடுங்க. அதுக்கப்புறம் மெயினாக விளக்கெண்ணெய் யூஸ் பண்ணணும். அப்போ தான் தோசை வந்து ஒட்டாமல் ஈஸியாக ஃபஸ்ட் டைம்லேயே seasoning ஆகும். இந்த 2 விஷயத்தையும் ஃபாலோ பண்ணாலே உங்களோட தோசைக்கல் நான்ஸ்டிக்காக 5 நிமிஷத்தில் மாறிடுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கல் வந்து உடனே சூடாக இருக்கும். அதனால் நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பரோ துணியோ வச்சு இந்த எக்ஸ்ட்ரா எண்ணெய் எல்லாத்தையும் தொடச்சி வச்சிட்டிங்கன்னா நம்மளோட தோசைக்கல் பழகிடுச்சு. இதை அடுத்த டைம் யூஸ் பண்ணும்போது ஜஸ்ட்டு தண்ணியில் ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சு டேரெக்டாக தோசை சுட ஆரம்பிச்சிடலாம்.